வணக்கம் நண்பர்களை, திருலட்சுமி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம லட்சுமியை வர வைக்கிறதுக்காக மோகனவல்லி வந்து எப்படியாவது அந்த கிழவியை கொல்லணும் அப்படின்னு வந்து லட்சுமியை பாட்டியை போட்டு தள்ளதுக்காக வந்து கள்ளி முள் எண்ணெய் வந்து வச்சுருக்காங்க தயாராக. அதை வச்சு அந்த கிழவி டெய்லி உச்சந்தலையில் குளிச்சு முடிச்ச உடனே வைப்பா, எண்ணெய் வச்சுட்டு தான் இருப்பா. அடுத்த வேலையை பார்க்கக்கூடிய கிழவிக்கு பழக்கம் இருக்குது. அந்த பழக்க பழக்கம் இருக்கிறதுனால ஈஸியாக அந்த கிழவி வச்சுருக்க எண்ணெய் பாட்டிலில் இந்த எண்ணெயை ஊற்றிட்டா அவள் விஷம் ஏறி உடம்புல விஷம் ஏறி செத்துருவா. அதோட அவள் எப்படி செத்தானியே யாருக்கும் தெரியாது, நம்ம மேலே பழி விழாது அப்படின்னு ஒரு வே பிளானை வந்து போட்டு நம்ம கஜேந்திரனோட சேர்ந்து இந்த வேலையை பண்ணுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம பாட்டி கதையை முடிக்க முடிச்சுக்கிட்டு இந்த நம்ம எப்படியாவது லட்சுமிக்கு கால் பண்ணி வந்து சொல்லணும். லட்சுமி தான் ஏற்கனவே இந்த கா இங்கே கால் பண்ணியிருக்கால, அந்த நம்பரை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி லட்சுமி கிட்ட கிளவி போயிட்டா அப்படின்னு வந்து சொல்லிட்டாலே போதும், அரண்டு போய் துடி துடிச்சி பாட்டியை காணலை அப்படின்னு வந்து எங்கே இருந்தாலும் லட்சுமி வருவா. நீ வந்தவளை மடக்கி அவள் கழுத்தில் தாலியை கட்டி உனக்கு மனைவி ஆக்கிடு, அப்போ அதிர்ஷ்டம் நம்மக்கிட்டேயே இருக்கும். அதோட பார்த்தோன்னா உன் பதவியும் தக்க வைக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மோகனவல்லி கஜேந்திரன் இவங்க எல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா உப்பு கூடையை மாற்றக்கூடிய ஃபங்க்ஷன் வந்து கோயிலில் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனில் நம்ம அம்பிகா கலந்துக்க கூடாது அப்படின்னு வந்து தன்னோட பையன் கல்யாணத்துக்கு தான் வந்து முன்னாடி நின் நிற்கக்கூடாது, நீ வந்து ஒதுங்கி தான் நிற்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அம்பிகா வந்து ஏன் ஓரங்கட்ட நம்ம காஞ்சனா வந்து முயற்சி செய்கிறாங்க. இந்த சைடு என் என்னோட கணவரோட வீட்டுக்கு தான் நம்ம வந்து அவங்க அம்மாவை கவனிக்க தான் வந்து இங்கே வேலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து நம்ம லட்சுமிக்கு தெரிய வருது. அதோட பார்த்தோன்னா இந்த திவ்யாக்கா தான் என் கணவரின் காதலி அப்படின்னு வந்து தெரிஞ்சு தூக்கி வாரி போடுதுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம லட்சுமியை எப்படியாவது வர வைக்கணும்க்கா, நம்மளுக்கு வந்து இந்த இன்னைக்கு மட்டும் தான் டைம் இருக்குது, இல்லாட்டா நம்ம கள்ள ஓட்டு போட்டு தான் இந்த பதவியில் இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம பதவியே பறி போயிடும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல க கஜேந்திரன் வந்து அப்படியே வந்து ஆடி போகிறாங்க. இப்போ உள்ள இதுக்கு நம்ம பணத்தை கொடுத்து செட்டில் ஆக்கணும்னாலும் நம்மள்கிட்ட பணம் இல்லை. நம்ம வந்து இந்த லட்சுமி போனதோட அதிர்ஷ்டம் போய் ஒருவேளை சோத்துக்கே நம்ம அல்ல அல்லாடக்கூடிய நிலைமை வந்துடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந் கொந்தளிக்கிறாங்க. இந்த மோகனவல்லி நம்ம பிளான் பண்ணுறாங்க, இந்த லட்சுமியை வர வைக்கிறதுக்கு என்னட்ட ஒரு ஐடியா இருக்குது, அந்த கள்ளி முள் எண்ணெயை வந்து வாங்கி அந்த எண்ணெயை கிளவி வச்சிருக்க எண்ணெயில் வந்து ஊற்றி வச்சிட்டோன்னா கண்டிப்பாக கிளவி அதை உச்சந்தலையில் வைப்பா, அதோட செத்து கிடப்பா, நம்ம மேலேயும் யாருக்கும் சந்தேகம் வராதவாறு பார்த்துக்கிடலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் அந்த ஒரு லேடியை சந்தித்து அந்த எண்ணெயை வாங்கி கிழவிக்கு எண்ணெயோடைய ஊற்றி வைப்போம் அப்படின்னு வந்து ஊற்றி பண்ணி ரெடி பண்ணி வைக்கிறாங்க. இந்த சைடு லட்சுமிக்கே க ஃபோன் நம்பர் எப்படியாவது வேணுமே அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன்னா அன்னைக்கு வந்து ஃபோன் பண்ணனால இந்த கிழவிக்கிட்ட பேசினா அப்படின்னு வந்து நம்ம கஜேந்திரன் சொல்கிறாங்க. அதை வச்சு அந்த ஃபோன் நம்பரை வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து யாரெல்லாம் இந்த ஃபோனுக்கு வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த ஹால் ஹிஸ்ட்ரி இதை வந்து எடுக்கிறாங்க. எடுத்து கண்டுபிடிச்சி அந்த இடத்துல இதுதான் லட்சுமியோட ஃபோனு, அந்த கிழவி என்னை கொஞ்ச நேரத்தில் செத்துருவா, நம்ம கால் பண்ணி வந்து ஒப்பாரி போட்டு அழணும் அப்படின்னு வந்து மோகனவல்லி தயாராகிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தா உப்பு கூட மாற்றக்கூடிய ஃபங்க்ஷன் வருது. நீ வந்து சம்மந்தி அப்படி முரணின்னி கூட நீ வந்துடாத அப்படின்னு வந்து அம்பிகாயிட்ட வந்து காஞ்சனா வந்து சொல்கிறாங்க. இப்போ நான் ஏன் வந்திருக்கேன்னா உன் கண்ணில் படக்கூடாது, நீ எந்த காரணத்தை கொண்டோ திருவுக்கு அம்மா இது அப்படின்னு வந்து நீ அந்த இடத்துல நின்று சந்தோஷப்படலான்னு நினைக்கக்கூடாது. என் அண்ணன் பையன் அதனால தான் நான் வந்து திருவை வந்து என் மாப்பிள்ளையாக எடுத்துக்கிட்டேன், இல்லாமல் உனக்கு உறவு வச்சு இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அம்பிகாவை வந்து ஓரம் கட்டுறாங்க காஞ்சனா. இந்த பாரு, உன்னை ஒட்டம் கிடையாது, உறவும் உன் மேலே எங்களுக்கு கிடையாது, நீங்கள் இந்த உறவை வச்சு எங்கள் குடும்பத்தோட ஒட்டிகளான்னு மட்டும் பார்த்துக்கிடாத அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து காஞ்சனா வந்து சவால் விடுறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம திவ்யா அக்காவுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் வந்து காப்பி கொடுக்கலாம் அப்படின்னு வந்து காப்பி எடுத்துக்கிட்டு நம்ம லட்சுமி வந்து பயங்கர ஷாக்கு. என்னது என்னோட கணவர் திருக்குமரன் அவங்க எப்படி இங்கே அப்படின்னு வந்து கேட்க நேரம் என்ன மகா நீ பார்த்துட்டு இருக்க, இது யாரு அப்படின்னு வந்து பார்த்தா இது என்னோட கட்டிக்க போகிற கணவர், எப்படி இருக்காரு, நீ இப்போ தானே சந்திக்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. தூக்கி வாரி போடுது. என்ன லட்சுமி, நம்ம தேடி அலைஞ்ச லட்சுமி அவதான் மகாளா அப்படின்னு வந்து கே கன்ஃபியூஸில் என்ன நீ மகானி சொல்கிற திவ்யா அப்படின்னு வந்து கேட்குறாரு. ஆமாம், இவளோட பேர் மகாலட்சுமி அப்படின்னு வந்து சொல்லி ஷாக்கிங் ட்ரீட்மெண்ட் கொடுத்த மாதிரி நம்ம திரு அப்படியே வந்து பார்க்குறாங்க. உன்னை தேடி நான் அன்னைக்கு மாலில் இவ்வளோ தூரம் காவல் இருந்தேன், ஆனால் நீ இப்போ இங்கே வந்திருக்கிறிய அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அரண்டு போகிறாங்கங்க. என்ன என் கணவரை தான் வந்து திவ்யாக்கா கட்டிக்க போகிறாங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல இவங்க வாழ்க்கையில் என்னால் கண்டிப்பாக குழப்பம் வராது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதோட நம்ம காப்பியை வந்து ரெண்டு திவ்யாவும் சரி நம்ம கும் திருவம் வந்து எடுத்து குடிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம லட்சுமியை தனியாக சந்தித்து இந்த பாருங்க லட்சுமி, எனக்கும் திவ்யாவுக்கும் வந்து இன்னும் பத்து நாளில் கல்யாணம் இருக்குது. ஆனால் உன் கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிராக்கு உயிராக வந்து காதலிச்சோம். நான் ஒரு இக்கட்டான நிலையில் அந்த வயசானவரை கட்டி நீ கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு தான் உன் கழுத்தில் தாலி கட்டினேனே தவிர வேறு எதுவும் இல்லை. எனக்கு தெரியும் சார், நான் புரிஞ்சுக்கிடுவேன். இந்த விஷயத்த திவ்யா கிட்டேயோ அவங்க குடும்பத்துக்கிட்டேயோ நான் பேச மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லி பேசிகிட்டு இருக்கிறத வந்து காஞ்சனா பார்க்குறாங்க. என்ன இது, நம்ம விரட்டி விட்ட மகாலா, எனக்கு வேற அன்னைக்கு கெட்ட கனவு உண்டு, இங்கே வந்து இவ இப்படி திருகுட்ட இவ்வளோ அசால்ட்டாக நின்று பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தா என் வயிறே பற்றி எரியுது. இந்த திவ்யா இந்த வேலையை செய்திருக்கா, அவள் இங்கே கொண்டா இவளை விட்டுருக்கா. இப்போவே சொல்லி நான் காஞ்சனா இந்த கவிதா கிட்ட சொல்லி வந்து நான் இவளை ஓரம் கட்டுறேன் அப்படின்னு வந்து காஞ்சனா ஓடி போகிறாங்க. இந்த சைடை பார்த்தோன்னா என்ன, நான் காஞ்ச காஞ்சனா அவங்கள பார்த்துட்டேன், ஆனால் அவங்க வந்து ஏதோ கடுப்பாகவே ஓடின மாதிரி இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. கவிதா கிட்ட போய் அப்படியே போட்டு கொடுக்குறாங்க. இந்த பொண்ணு எதுக்காக இங்கே வேலைக்கு இருக்கா, இவ இங்கே இருக்கக்கூடாது கவிதா அப்போது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நானும் இந்த அம்பிகாவை கவனிக்க தான் இவ வந்திருக்கா, அவளை எப்படியாவது இங்கே இருக்கிற வர அம்பிகாவை நம்ம போட்டு தள்ள முடியாது, அதனால அவளை துரத்தணும்னு தான் நினச்சேன் அப்படின்னு வந்து சொல்லலாம். எனக்கு திவ்யாக்கு வாழ்க்கையை இவ அழிச்சிருவான்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. ஏன்க்கா நீ இந்த ஒரு வேலைக்காரி கூட திருவை வச்சு சந்தேகப்படுற அப்படின்னு வந்து சொன்ன நேரம், எனக்கு அன்னைக்கு கெட்ட கனவு வந்ததுன்னு சொன்னேன்ல, அந்த கனவுல வந்ததே இவாதான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஓ அப்படியா, இவளை நான் என்ன பண்ணி இந்த வீட்டை விட்டு துரத்தலான்னு நானே வந்து ஸ்கெட்சு போட்டுட்டு தான் இருக்கேன், நீ ஒன்றும் பயப்படாத, திவ்யா இந்த வீட்டுக்கு மருமகளாக வர நேரம் இவ இந்த வீட்டில் இருக்க விடாமல் நான் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கவிதா வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம பாட்டியை போட்டு தள்ளிக்கிட்டு நம்ம லட்சுமிக்கு வந்து காலில் அடிக்கிறாங்க நம்ம மோகனவல்லி. இந்த பாரு உன்னோட பாட்டி அதான் அந்த கிழவி வந்து மண்டையை போட்டுட்டு நீ எங்கே இருந்தாலும் வந்துரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் பதறி துடிச்சு அப்படியே கதறி நிக்கி நிற்கிறாங்கங்க நம்ம லட்சுமி. இந்த சைடு பார்த்தோன்னா என்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம திரு. அப்போ தான் எங்கள் பாட்டி வந்து இறந்துட்டாங்களாம், இப்போ தான் எங்கள் பெரியம்மா வந்து கால் பண்ணி வந்து சொன்னாங்க அப்படின்னு வந்து சொன்னதோடு வந்து தூக்கி வாரி போடுதுங்க நம்ம தெருவுக்கு.